அனைவருக்கும் என்னுடைய அன்பு வணக்கம். காலையில் எழுந்தோடனே நம்ம செய்யக்கூடிய நல்ல பழக்கங்களில் முதன்மையான ஒன்று என்னன்னு பார்த்தீங்கன்னா குளிப்பது. குளிப்பதன் மூலம் நம்ம வாழ்க்கையில் பல்வேறு விதமான நன்மைகள் ஏற்படுது. ஆனால் ஒரு சிலர் குளிக்கும்போது நிர்வாணமாக குளிப்பாங்க. சாஸ்திரத்தில் நிர்வாணமாக குளித்தா என்ன மாதிரியான பலன்கள் ஏற்படும்? மேலும் சயின்டிஃபிக்காக ஆரோக்கிய ரீதியில் ஒருவர் நிர்வாணமாக குளிக்கிறாரு அப்படின்னா அவருக்கு என்ன மாதிரியான நன்மைகள் ஏற்படும்? நான் உங்கள் சீனிவாசன் தமிழ்ச்செல்வி மணி. video ரொம்பவும் சுவாரஸ்யமாக இருக்கும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள்.
இது வரைக்கும் இந்த சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மேலும் பக்கத்தில் ஒரு பெல் ஐக்கான் இருக்கும், அந்த பெல் ஐக்கானும் ப்ரெஸ் பண்ணுங்கள். நான் கொடுக்குற ஒவ்வொரு video வும் உங்களுக்கு உடனடியாக நோட்டிஃபிகேஷனாக வந்துடும்.
நாம் சாப்பிட்ற சாப்பாடு நமக்கு தேவையான சத்துக்களை எடுத்துக்கிட்டு மீதி இருக்கக்கூடிய மிச்சத்தை கழிவாக அது வெளியேற்றும். தினமும் நம்ம உடம்புல இருக்கக்கூடிய கழிவை நம்ம வெளியேற்றும். அதே போல் ஒரு நாள் முழுவதும் நாம் வெளியே போயிட்டு வருவோம். அப்படி வெளியே போயிட்டு வரும்போது அங்கே இருக்கக்கூடிய பல்வேறு விதமான கண்ணுக்கு தெரியாத கிருமிகள் வந்து நம்ம உடையிலையும் நம்முடைய உடம்பு மேலேயும் இருக்கும். அதாவது பெரியவங்க கந்த துணியாகவே இருந்தாலும் கசக்கி கட்டு அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா அதில் இருக்கக்கூடிய அழுக்கு வெளியேறும். அதே போல் நம்ம என்னதான் ஏசிலேயே இருந்தாலும் நம்ம உடம்புல வேர்வையே வரலாம் கூட தினமும் நம்ம குளிக்கணும். அப்படி குளிப்பதன் மூலம் என்ன மாதிரியான நன்மைகள் ஏற்படும் அப்படின்னா நம்ம உடம்புல இருக்கக்கூடிய வெப்ப கழிவு வெளியேறும் அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம உடம்புல இருக்கிற சூடு தினமும் போகணும் அப்படின்னா நம்ம தினமும் குளிக்கணும். நம்ம குளிக்கும் போது தான் நம்ம உடம்புல இருக்கக்கூடிய வெப்ப கழிவு வெளியேறும். இந்த வெப்பம் நம்ம உடம்புல இருந்து சரியான முறையில் வெளியேறணும்னா நம்மளுக்கு பல்வேறு விதமான பிரச்சனைகள் ஏற்படும். நீங்கள் தினமும் சரியான முறையில் குளிப்பதன் மூலம் நமக்கு உடலுக்கு புத்துணர்ச்சி ஏற்படுகிறது. மன அழுத்தம் இருந்தால் அந்த மன அழுத்தம் குறைகிறது. நம் உடலுக்கு புதுவிதமான ஆரோக்கியம் அதிகரிக்கிறது. மேலும் நம்ம உடம்பில் இருக்கக்கூடிய வெப்ப கழிவுகளை அது நீக்குகிறது அப்படின்னு சொல்கிறாங்க. மேலும் நம்ம உடம்புல இருக்கக்கூடிய பல்வேறு பகுதிகளை சுத்தம் செய்வதன் மூலம் நமக்கு ஆரோக்கியமான வாழ்வு கிடைக்கிறது. அதாவது ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி அவர்களுடைய பால் உறுப்பில் இருக்கக்கூடிய அழுக்குகளை தினமும் நம்ம சுத்தம் செய்யணும். அதே போல கால் விரல் இடுக்குகளில் இருக்கக்கூடிய அழுக்குகளை மண்களை நம்ம சரியான முறையில் சுத்தம் செய்யலை அப்படின்னா சேத்துப்புண் விரலிடையே பல்வேறு விதமான காயங்கள் பிரச்சனைகள் ஏற்படுவதற்கு வாய்ப்புண்டு அப்படின்னும் சொல்லப்படுது. மேலும் ஒரு சிலர்லாம் தினமும் தலைக்கும் சேர்த்து குளிப்பாங்க. ஆனால் ஒரு சிலர் வாரத்துக்கு ஒரு முறை அல்லது இருமுறை தலைக்கு குளிப்பாங்க. தினமும் தலைக்கு குளிப்பது ரொம்பவும் நல்லது. நம்ம உடம்புல எந்த அளவுக்கு அழுக்கு சேருதோ அதே மேலே தான் தலையிலும் அழுக்கு சேரும். தினமும் தலைக்கு குளிப்பதன் மூலம் தலைமுடி ஆரோக்கியமாக இருக்கும். நம்ம உடலும் மனமும் இன்னும் நல்லா புத்துணர்ச்சியாக இருக்கும். நம்ம வாரத்துக்கு இருமுறையாவது தலைக்கு குளிக்கணும். அவ்வாறு தலைக்கு குளித்தோம் அப்படின்னா தலையில் அழுக்கு சேராமல் தூய்மையாக இருக்கும். பொதுவாகவே குளிப்பதனால் இந்த அளவுக்கு நன்மைகள் ஏற்படுது. இந்த குளிப்பதிலே ஒரு சிலர்லாம் ஆடை இல்லாமல் குளிக்க மாட்டாங்க. குறைந்த அளவு ஒரு ஆடை போட்டு தான் குளிப்பாங்க. அவங்களாம் வந்து பார்த்திங்கன்னா சாஸ்திரத்தில் நல்ல விஷயங்கள் ஏற்படும், வீட்டில் லட்சுமி கடாட்சம் அதிகரிக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. குளிப்பதில் கூடமா சாஸ்திரம் அப்படின்னு நீங்கள் கேட்டீங்க அப்படின்னா நம்முடைய முன்னோர்கள் ஒவ்வொரு விஷயத்திலும் எப்படி செய்யணும், எப்படி கடைபிடிக்கணும் அப்படின்னு சில விதிமுறைகளை வச்சுருக்காங்க. அதன் பிரகாரம் நீங்கள் குளிக்கும்போது குறைந்த அளவு ஒரு ஆடையாவது உடலில் இருக்கணும். அவ்வாறு குளிப்பதன் மூலம் வீட்டுக்கு லட்சுமி கடாட்சமும் பெரியவங்களுடைய ஆசீர்வாதமும் ஏற்படும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஒருவேளை நீங்கள் நிர்வாணமாக குளிக்கிறீங்க அப்படின்னா அதனால் என்ன மாதிரியான பிரச்சனைகள் ஏற்படும் அப்படின்னு சாஸ்திரத்தில் சொல்லியிருக்காங்க அப்படின்னா, நம்ம ஆடையின்றி நிர்வாணமாக குளிக்கிறோம் அப்படின்னா அந்த வீட்டிற்கு தீய சக்திகள் வருவதற்கு வாய்ப்புண்டு அப்படின்னு சொல்லப்படுது. இதனால நீங்கள் குளிக்கும்போது நிச்சயமாக உடல் ஆடை இருக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. இது ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி இரண்டு பேருக்குமே பொருந்தும். நம்ம ஆடையின்றி குளிக்கும்போது அந்த வீட்டில் இருக்கக்கூடிய லட்சுமி கடாட்சம் கெட்டு போகும், அந்த வீட்டினுடைய பொருளாதார நிலை குறையும் அப்படின்னு சொல்லப்படுது. நம்ம குளிக்கும்போது குறைந்த அளவு ஆடையாவது அணிந்து குளிக்கணும். இதனால் வீட்டில் இருக்கிற லட்சுமி கடாட்சம் குறையாமல் பாதுகாக்கப்படும் அப்படின்னு நம்பப்படுது. மேலும் நம்ம நிர்வாணமாக குளிச்சோம் அப்படின்னா அந்த வீட்டில் வாழ்ந்து இறந்த முன்னோர்கள் அவர்களுடைய கோபத்துக்கும் பித்ருதோஷம் ஏற்படுவதற்கும் வாய்ப்புண்டு. இதனால் நம்ம வாழ்க்கையில் நடக்கக்கூடிய நல்ல விஷயங்கள் அனைத்தும் தள்ளி போகும் அப்படின்னு சொல்லப்படுது. மேலும் புராணத்துல கோபியர்கள் குளிக்கும்போது கிருஷ்ணர் வந்து அவங்களுடைய ஆடையை திருடிடுவார். இது எதை குறிக்குது அப்படின்னா, பெண்களாக இருந்தாலும் சரி ஆண்களாக இருந்தாலும் சரி குளிக்கும்போது குறைந்த அளவு ஆடை போட்டுனாச்சும் குளிக்கணும் அப்படின்னு சொல்கிற வகையில் அந்த கிருஷ்ணனுடைய திருவிளையாடல் அமைஞ்சிருக்கு. பொதுவாகவே ஒரு சிலர்லாம் அவங்க விவரம் தெரிஞ்ச நாளிலிருந்து நிர்வாணமாக தான் குளிச்சுட்டு வருவாங்க. அதனால என்ன மாதிரி மாற்றங்கள் ஏற்பட்டிருக்கு அப்படின்னு அவங்களால கூர்ந்து கவனிச்சிருக்க மாட்டாங்க. நிர்வாணமாக குளித்தாலும் சரி இல்லை ஆடை போட்டு குளித்தாலும் சரி, குளிப்பதன் மூலம் நம்ம உடலுக்கு பல்வேறு விதமான நன்மைகளும் உடலில் இருக்கக்கூடிய வெப்ப கழிவுகளும் வெளியேறுது. உங்களுக்கு சாஸ்திரத்தின் மீதும் முன்னோர்கள் மீது நம்பிக்கை இருந்துச்சு அப்படின்னா குளிக்கும்போது ஆடையின்றி குளிக்காதீங்க. உங்களுக்கு அதன் மீது நம்பிக்கை இல்லை அப்படின்னா நீங்கள் நிர்வாணமாகவே குளிங்க. ஆக மொத்தம் தினமும் குளிப்பதன் மூலம் நமக்கு உடல் ரீதியாகவும் மன ரீதியாகவும் அதீதமான நன்மைகளும் பயன்களும் ஏற்படுது. இந்த video உங்களுக்கு ரொம்பவும் பயனுள்ளதாக இருந்திருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். இந்த video பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படின்னு மறக்காம கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த video வை அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள். நம்மளுடைய T Tamil Technology சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு சுவாரஸ்யமான video சந்திப்போம். Thank you for வாட்சிங்.